Welcome to Shanthi's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு செட்டிநாடு ஃபேமஸ் வெள்ளை பணியாரம் செஞ்சு காட்டுறேங்க. ஒரு சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க, சூப்பராக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு டம்ளர் இல்லை ஒரு கப் எடுத்துக்கங்க. அதில் சிஆர் பச்சரிசின்னு கேளுங்க கடையில். அது வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தலை தட்டி அளந்து எடுத்துக்கங்கங்க. ஒரு கப் எடுத்துக்கங்க. அதில் இந்த மாதிரி தலையை தட்டிட்டு அரிசி எடுத்துக்கங்கங்க. இது மேலே நம்ம உளுந்தம்பருப்பை கோபுரமாக வைக்க போகிறோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் தாங்க இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாவை அரிசி மேலே கோபுரமாக வைக்கணுங்க. அது எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் வைங்க. அவ்வளோதாங்க. இந்த அரிசி பருப்பை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க.
A few moments later.
1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைக்கிறோங்க. இடையில நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மை மாதிரி வழுவழுன்னு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கிண்ணத்தில் இந்த மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோங்க. இப்போ மிக்சியில் ஆட்டுனதுனால மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். அது ரூம் டெம்பரேச்சருக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த மாவை நம்ம மூடி வைக்கிறோம். மிக்சி கப்பை கழுவுன தண்ணியை நம்ம வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள்.
A few moments later.
இந்த மாதிரி கலக்கி விட்டு பார்த்தீங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கரண்டி வந்து ஏந்தலாக எடுத்துக்கங்க, குழியாக வேண்டாம். இப்போ ஒரு பணியாரம் உங்களுக்கு முதல்ல ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றுங்க. தன்னால் அதுவே மேலே கிளம்பி வருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு தடவை திருப்பி விடணுங்க. அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதாங்க. சூப்பரான வெள்ளை பணியாரம் நமக்கு கிடைக்கும். நான் இன்னொரு பணியாரமும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்கங்க. பொறுமையாக இப்படி ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அதுவாகவே மேலே அழகாக கிளம்பி வருங்க, பூரி மாதிரி. நல்லா கிளம்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு எடுங்க. இது மாதிரி எல்லா மாவையும் ஒரு ஒரு பணியாரமாக ஊற்றி எடுங்க. சூப்பரான செட்டிநாடு வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து விருந்தாடி யாராவது வந்தாலோ, இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாலோ, இல்லை நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோன்றப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாங்க. செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.